கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். 63 நாயன்மார்களின் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஆனாய நாயனார். அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயற் கடியேன், திருத்தொண்டர் தொகை. ஆனாய நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர். சோழவளநாட்டு மென் மழநாடு மண்ணுலகிற்கு அருங்கலம் போன்றது. அது மங்கலமாகியது திருமங்கலம் என்ற மூதூர். அம்மூதூரில் வாழும் பெருங்குடிகளுள் ஒன்றாகிய ஆயர்குலத்தின் குலவிளக்கு போல் ஆனாயர் என்ற பெரியார் அவதரித்தார். அவர் தூய திருநீற்றினை விரும்பும் திருத்தொண்டில் நின்றவர். மனம், மொழி, மெய் என முக்கரணங்களாலும் சிவபெருமான் திருவடிகளை அல்லாது வேறு ஒன்றினையும் பேணாதவர். தமது குலத்தொழிலாகிய பசு காத்தலை செய்பவர். பசுக்களை சேர்த்து அகன்ற புல்வெளியிற் கொண்டு சென்று அச்சமும் நோயும் அணுகாமற் காத்து அவை விரும்பிய நல்ல புல்லும் நன்னீரும் ஊட்டிய பெருகுமாறு காத்து வருவார். இளங்கன்றுகள் பால்மறை தாயிளம்பசு, கறவைப்பசு, சினைப்பசு, புனிற்றுப்பசு, விடைக்குலம் என்பனவாக அவற்றை வெவ்வேறாக பகுத்து காவல் புரிவார். ஏவலாளர்கள் அவர் எண்ணிய வண்ணம் பணிவிடை செய்பவர். தாம் பசுக்களை மேயவிட்டு புல்லாங்குழலிலே பெருமானது அஞ்செழுத்தை பொருளாகக் கொண்டு கீதமிசைத்து இன்புற்றிருப்பவர். இப்படி நியதியாக ஒழுகுபவர். ஒரு நாள் தமது குடுமியிற் கண்ணி செருகி நறுவிலி புனிந்து கருஞ்சுருளின் புறங்காட்டி வெண்காந்த பசிய இலைச்சுருளில் செங்காத்தற்பூவினை வைத்து காதில் அணிந்து கண்டோர் மனம் கவர திருநெற்றியில் திருநீற்றினை ஒளிபெறச் சாத்தி அதனை திருமேனியிலும் மார்பிலும் பூசி முல்லை மாலை அணிந்து இடையில் மரவுரி உடுத்து அதன் மேல் தழைப்பூம்பட்டு மேலாடையினை அசையக் கட்டி திருவடியில் செருப்பு பூண்டு கையினில் மென்கோலும் வேய்குழலும் விளங்கக் கண்டு கோவலரும் ஆவினமும் சூழ பசுகாக்கச் சென்றார். சென்ற அவர் அங்கு மாலை தொடுத்தது போன்ற பூங்கொத்துகளுடன் புரிசடை போல் தொங்கும் கனிகளும் நிறைந்த ஒரு கொன்றையினைக் கண்டார். அது மனத்துள்ளே எப்பொழுதும் கண்டு கொண்டிருந்த கொன்றை மாலை சூடிய சிவபெருமானைப் போல அவருக்கு தோன்றிற்று. தோன்றவே அதனை எதிர்நோக்கி நின்று உருகினார். ஒன்றுபட்ட சிந்தனையில் ஊன்றிய அன்பு தம்மை உடையவர்பால் மடை திறந்த நீர்போல் பெருகிற்று.
அன்பு உள்ளூறிப் பொங்கிய அமுத இசைக்குழல் ஓசையில் சிவபெருமானது திருவைந்தெழுத்தினையும் உள்ளுறையாக அமைத்து எல்லா உயிர்களும் எலும்பும் கரையும்படி வாசிக்கத் தொடங்கினார். நூல் விதிப்படி அமைந்த வாக்கியம் என்னும் வேய்குழல் தனித்துறையில் ஆனாயர் மணி அதரம் பொருந்த வைத்து ஏழிசை முறைப்படி இசையிலக்கணம் எல்லாம் அமையச் செய்து திருவைந்தெழுத்தை உள்ளுறையாகக் கொண்ட வேய்ங்குழல் இசை ஒலியை எம்மருங்கும் பரப்பினார். அது கற்பகப் பூந்தேனும் தேவாமிர்தமும் கலந்து வார்ப்பது போல எல்லா உயிர்களுக்குள்ளும் புகுந்து உருக்கிற்று. மடிமுட்டி பால் குடித்து நின்ற பசுக்கன்றுகள் பால் நுரையுடன் அவர் பக்கத்தில் வந்து கூடின. எருது கூட்டங்களும் காட்டு விலங்குகளும் இசை வயப்பட்டு தம் உணவு மறந்து மயிர் சிலிர்த்து வந்து சேர்ந்தன. ஆடும் மயிலினமும் மற்றைய பறவை இனமும் தம்மை மறந்து நிறைந்த உள்ளமோடு பறந்து வந்து சேர்ந்தன. ஏவல்புரி கோவலரும் தமது தொழில் செய்வதை மறந்து நின்றனர். பாதளத்தின் நாகர்கள், மலையில் வாழ் அரச மகளிர், விஞ்சையர், கின்னரர் முதலிய தேவகணங்கள், தேவமாதர்கள் என்றிவர்களும் குழலிசையின் வசப்பட்டவராகி தத்தம் உலகினின்று வந்து சேர்ந்தனர். நலிவாரும் மெலிவாரும் தம்மியல்பு மறந்து இசை உணர்விலாய் உணர்ச்சி ஒன்றேயாகி நயத்தலினால் பாம்பும் மயிலும் சிங்கமும் யானையும் புலியும் மானும் என்றித்திறத்தனவாகிய உயிர்கள் தத்தம் பகைமையை மறந்து ஒன்று சேர்ந்து வந்து கூடின. காற்றும் அசையா மரமும் சலியா மலைவீழ் அருவிகளும் காட்டாறும் பாய்ந்தோடா வான்முகிலும் ஆழ்கடலும் அசையா இவ்வாறு நிற்பனவும் இயங்குவனவும் எல்லாம் இசைமயமாகி ஐம்புலனும் அந்த கரணமும் ஒன்றாயின. ஆனாயர் இசைக்குழலியானது வையத்தை நிறைத்தது, வானத்தையும் தன் வசமாக்கியது. இதற்கெல்லாம் மேலாக இறைவனது திருச்செவியின் அருகணையமும் பெருகிற்று. சிவபெருமான் இடப வாகனத்தின் மேல் உமையம்மாருடன் எழுந்தருளி எதிர் நின்று காட்சி தந்தார். அக்குழல் வாசனையை என்றும் கேட்பதற்கு இந்நின்ற நிலையே பூமழை பொழிய முனிவர்கள் துதிக்குழல் வாசித்துக் கொண்டே அந்நின்ற நிலையோடு ஆனாய நாயனார் அரணாரின் அருகணைந்தார். ஐந்தெழுத்து மந்திரத்தை வேகுழலில் இசைத்தல் இசை விரும்பும் இறைவர்க்கு உகப்பானது. முன்னின்ற மழைவிடைவேல் முதல்வனார் எப்பொழுதும் செந்நின்ற மனப்பெரியோர் திருக்குழல் வாசனை கேட்க எண்ணின்ற நிலையே நம் பாலனையாய் என அவரும் அந்நின்ற நிலை பெயர்ப்பார்.
ஐயர் திருமங்கணைந்தார். பெரிய புராணம். கார்த்திகை அத்தம் குருபூசை அன்றைய நாளில் இறைவனுக்கு கொன்றை பூச்சூட்டுதலும் ஐந்தெழுத்து திருப்பதிகங்கள் ஓதுவதும் அவற்றை வேங்குழலில் இசைத்து பாடுவதும் அழகிதாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.